குறைஞ்சது வருஷத்தில் ஒரு இருபது முப்பது வருஷமாக இருக்குது. படுக்க முடியுது. முதல்ல படுக்கவும் முடியாது.
சரி.
படுத்தாவே தூக்கி மூச்சு குத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம அண்ணன் ஒருத்தர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துருக்கிறார். எதுக்காகனா ஆஸ்துமா சிகிச்சைக்காக வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக அந்த பிரச்சனையினால் ரொம்ப சிரமப்பட்டுக்கிறாரு. நிறையா மருத்துவ முறைகளை ஃபாலோ பண்ணி அவருக்கு சரியாகலை. இப்போ நம்ம VAITHEESHWARA pain relief சென்டருக்கு அவர் ஆஸ்துமா treatment வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு அல்லது மூணு சிகிச்சையிலேயே வந்து முழுமையாக வந்து குணம் பெற்றார். இதில் வந்து அவருடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட பகிர்ந்துக்கிறாரு. கேட்கலாம். அண்ணா வணக்கம், சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க, என்ன டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
என் பேர் பி கந்தசாமிங்க.
ம்.
குமரபாளையத்துலேருந்து பவானிக்கு வந்திருக்கிறேன்.
ம்.
இது மாதிரி மூச்சு விட முடியாத பல டாக்டர்களை பார்த்தேன், ஒன்றும் சரியாகலை.
ம். ம்.
இங்கே வந்த பிற்பாடு ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வந்தோன்னே கொஞ்சம் அந்த இது ஆஸ்துமா வந்து மூச்சு விட முடியாத சிரமமாக இருந்துச்சு.
ம். ம்.
கொஞ்சம் நல்லா இருக்குது, பரவாயில்ல, அந்த பிரச்சனை வரலைங்க.
சரி, குறைஞ்சது எத்தனை நாளாக எத்தனை வருஷம் இந்த பிரச்சனை இருந்துச்சுங்க?
குறைஞ்சது வருஷத்தில் ஒரு இருபது முப்பது வருஷமாக இருக்குது.
ம்.
ஆனால் வருஷத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துடும்.
ம். ம்.
அப்பப்போ அது சரியாகுது, போகுது, வருது.
இப்போ வந்து உங்களுக்கு முழுமையாக சரியாயிருச்சு.
இப்போ முழுமையாகவே சரியாயிடுச்சு.
இருமலெல்லாம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்களா?
இரும்பலும் வரல.
வரதில்லை.
ஆஹா,
இப்போ இந்த குளிர் காலத்துலேயும் வந்து உங்களுக்கு இருமல் வரல?
இரும்பல் வரல வரல.
வரல. அப்புறம் அந்த சோர்வு, அந்த மூச்சு இரைச்சல் அதெல்லாம் சரியாயிடுச்சுங்களா?
ம் அந்த கர்ற முர்றங்கும் அது இப்போ வர்றதில்ல.
ஆ, அது இப்போ இல்லை. இப்போ வந்து உங்களுக்கு திருப்தியாக இருக்குது, முழுமையாக வெளியே வந்து.
ஆ நல்லா இருக்குது. ஆ இப்போ நல்லா இருக்கிறேன்.
இப்போ வந்து இப்போ எத்தனை மூணாவது ட்ரீட்மெண்ட் வரணுமா? மூணுலேயே உங்களுக்கு சரியாயிருச்சு.
ஆ சரியாயிடுச்சு.
அதாவது ரெண்டாவது விசிட்லேயே உங்களுக்கு அந்த மூச்சு அடிக்கிறதெல்லாம் சரியாயிருச்சு அப்படின்னீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு ஆமாம், ரெண்டாவது சிட்டிங்லேயே சரியாயிருச்சு. இப்போ வந்து மூணு நாளில் நல்லா முழுமையாக வெளியே வந்துட்டீங்க.
முழுமையாக இப்போ எந்த இதுவும் இல்லை. நல்லா தூக்கம் வருது, நல்லா படுக்க முடியுது.
ம்.
முதல்ல படுக்கவும் முடியாது.
சரி.
படுத்தாவே தூக்கி மூச்சு குத்தும்.
சரி.
இப்போ அந்த பிரச்சனையும் இல்லை.
சரி. இப்போ வேற என்னென்ன தொந்தரவு உங்களுக்கு சரியாயிருக்கு இதில்? இப்போ வந்து மூச்சு விட சிரமம் சரியாயிருக்குங்கிறீங்க.
இதில் படுத்தா கர்ற முர்றங்கும், அது ஒன்று.
சரி. சரி.
கொஞ்ச தூரம் ரொம்ப தூரம் நடந்தால் இளப்பு வாங்கும், அந்த இது ரெண்டு.
சரி. ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புலாம் நல்லா தூக்கமும் வராது, உக்காந்து தான் தூங்கணும்.
சரி. சரி.
இப்போ நல்லா படுத்து நிம்மதியாக தூங்குறேன்.
நல்லா தூங்குறீங்க. நல்லா பசி ஆகுதுங்களா?
ஆ பசியில் ஆகுது.
பசியெல்லாம் நல்லா ஆகுது. ம்.
ம் அருமையாக இருக்குது.
சரி, ஓகே. சரி, ஓகேண்ணா. சரி, இதுவுமே வந்து இன்னும் ரெண்டு விசிட்டில் அதுவுமே சரியாயிரும்.
ஓகே, சரிங்க.
ஃபாலோ பண்ணுங்கள். சொன்ன அந்த ரெமிடிஸ் எல்லாம், home remedies எல்லாம் சொல்கிறதையும் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஆ பண்ணிக்கிட்டு
இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் முழுமையாக வெளியே வந்துடும். இன்னும் நீங்கள் ஏதாவது குளிர் பிரதேசம் போனீங்கன்னா கூட இவ்வளோ சிரமப்பட தேவையில்லை.
ஆ
ஃபர்ஸ்ட்லாம் நம்ம பயந்து பயந்து போகணும் இல்லையா, குளிர் மழை அப்படியெல்லாம். அந்த பயமெல்லாம் அதில் முழுமையாகவே சரியாயிரும்.
சரி, ஓகே, நன்றி.
சரிங்களா? ஓகே, மிக்க நன்றி.
மிக்க நன்றி. அண்ணன் வந்து நம்ம அனுபவத்தை வந்து பகிர்ந்துட்டார். அவர் வந்து முழுமையாக அதை வெளியே வந்துட்டு தான் சொல்கிறாரு. இனி வந்து நம்ம மருத்துவ முறைப்படி சரியாகுது அப்படின்னா அது வந்து மீண்டும் வரத்துக்கு நாளாகும். திரும்ப அந்த பிரச்சனை வந்துச்சுனாலுமே இவ்வளோ இவர் வந்து தூங்க படுக்க முடியல, மூச்சு விட முடியல அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக அது வராது. அது மற்ற மருத்துவ முறைக்கும் இதுக்கும் வந்து இருக்கிற வித்தியாசமும் அதுதான். பெரிய நாள் நல்ல ஒரு தீர்வாகவே இருக்கும். ஆஸ்துமா, வீசிங் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்ம மருத்துவ முறை நல்ல தீர்வாக இருக்கும்.